Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. வரும்தேர்தலில்அதிமுகவுடன்இணைந்து செயல்படுவோம்எங்களுடையஒரேஇலக்கு தீய சக்தி திமுகவை ஒழிப்பதுதான். கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சருமான செந்தமிழன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்ட ஊத்துக்கோட்டை பேரூராட்சி மற்றும் பூண்டி ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு செய்யும் விதமாக வெற்றி மேடை விருதுகள் என்ற பெயரில் இன்று நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊத்துக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் சரவணன் மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் செந்தமிழன், மாவட்ட செயலாளர் சங்கர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் என சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் பள்ளியின் முதல் மாணவர்களாகவும் இரண்டாவது மாணவர்கள் மற்றும் மூன்றாவது மாணவர்களாக வந்தவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம், கோப்பைகள் உள்ளிட்டவை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் செந்தமிழன், வரவிருக்கின்ற தேர்தலில் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவோம், கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வோம் என்று கூறிய முன்னாள் அமைச்சர், நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில் சொல்லலா சிரமங்களுக்கு மக்கள் ஆளாவதாகவும், கொலை, கொள்ளை, வழிப்பறி, சிறுமிகள் முதல் மூதாட்டி வரை பாலியல் பலாத்காரங்கள் ஆளாகக்கூடிய ஒரு சூழல்தான் தற்போது உள்ளதாகவும், இதுபோன்றுதான் தொடர்ந்து நான்காண்டுகளாக நடைபெற்று உள்ளது. கடந்த தேர்தலின் போது திமுக பல்வேறு வாக்குறுதிகளை அளித்ததாகவும், திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தற்போது உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவரது சகோதரி கனிமொழி, மகன் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரெல்லாம் கருப்பு கொடி வைத்துக் கொண்டு டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று போராடினார்கள். தான் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த கடையை மூடியதாக தெரியவில்லை. இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக உள்ளார்கள் என்று பேட்டி கொடுத்தார்கள். ஆனால் அதற்கு காரணமான டாஸ்மாக் கடையை இன்னும் மூடவில்லை. திமுக எப்போதுமே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வருவதுதான் அவர்களது வழக்கம் என விமர்சித்தார். அதேபோன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வழக்கை அனைத்து கட்சிகளும் போராடியதால் தான் நீதிமன்றமே சிறப்பு குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து போராடியதற்கான வெற்றியாக பார்க்கப்படுகிறது என்று கூறிய அவர், எல்லா அரசியல் கட்சிகளும் வளர்ந்து வரும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைதான் இது. பாமகவில் நடைபெற்று வரும் பிரச்சனை வெகு விரைவில் சுமூகமாக தீர்வை எதிர்பார்க்கிறோம் எனவும் தெரிவித்தார். இவ்வாறு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் செந்தமிழன் அவர்கள் பேட்டியளித்தார்.